அன்பார்ந்த Sri Kuberuntv நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை நல்வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த நேயர்களே, இந்த குரோதி வருடம் சொல்லக்கூடிய அருமையான வருடம். இந்த வருடத்தில் குரு பெயர்ச்சி சித்திரை மாதத்தில் பதினெட்டாம் தேதி, அதாவது மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஷபத்து பெயர். அவர் போகிறதுக்கு முன்னாடியே அந்த பதினெட்டாம் தேதி தானே போகிறார். அது எப்படி கிரகணால இருந்து பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இந்த மேஷத்தில் சொல்லக்கூடிய குருவுக்கு, மேஷத்தில் இருக்கிற குருக்கு பன்னெண்டாம் இடம் சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு உட்கார்ந்துருப்பார். அவர் கூடயே புதன் சுக்கிரன், பின்னாடி சனீஸ்வரனும் செவ்வாயும் கும்பத்தில் உட்கார்ந்துருப்பாங்க. சனீஸ்வரன் செவ்வாயோட கூடி குருவை பார்க்குறார். இப்படி இருக்கு பாருங்க. இந்த மேஷ மாதம் சொல்லக்கூடிய சித்திரை மாதத்தை சூரியன் எப்போதுமே மேஷத்தில் இருப்பார். இப்போ சூரியன் குருவோட இருக்கார். பிறக்கும் போதே, பிறக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கு பாருங்க. பிறக்கும் போதே அப்படியே புது வருஷம் பிறந்த உடனே எப்படி இருக்கு பாருங்க, ஜக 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 ஜகன்னு. ஒருத்தர் பேக்கெட்டு காலியே இருக்காது. இனிமேல் கோணி போய் வச்சுக்கணும், அவ்வளோ பணம் வரும். செல்ல செல்டாக்கு கீழே பாதாளத்தை போனால் மேலே மேலே வந்துடுவாங்க. எப்பேற்பட்ட கிரகணங்கள் பாருங்க. மீனத்தில் வந்து யாரெல்லாம் இருக்கான்னா புதன், சுக்கிரன், ராகு, பின்னாடி செவ்வாய் குழம்பிடுவார். அந்த செவ்வாயும் குருவும் ராசி பரிந்து பண்ணிப்பாங்க. பதினெட்டாம் தேதி குரு ரிஷபத்து போகிறதுக்கு முன்னாடி இந்த செவ்வாயும் குரு ராசி பரிவர்த்தனை நடக்கிறது. இதெல்லாம் பார்க்கும்போது பிரமிப்பாக இருக்கும் நமக்கு. ஒருத்தர் நாலு காசு சம்பாதிச்சு கொடுக்கணும்னா அவர் நல்லா தயார் பண்ணிக்கணும், நல்லா வியாபாரம் பண்ணணும். அப்போ தான் இன்னொரு பேருக்கு கொடுக்க முடியும், நாலு பேர் வேலைக்கு வச்சு. அந்த மாதிரி குரு கொடுக்கணும்னா அவர் தான் எல்லாம் கொடுக்கணும். அப்போ அவர் நல்லா இருக்கணும் இல்லையா, சுதாரிக்கணும் இல்லையா? அந்த மாதிரி அமைப்பு வந்திருக்கு. ஆக இந்த மாதத்தில் கூடிய சித்திரை மாதம் கிரகம் அருமையான இருக்குது. அதை சனீஸ்வரன் வழக்கம் போல் கும்பத்தில் இருப்பார். அவ்வளோ சுலபமாக அவர் வந்து நகர்றது இல்லை. அங்கிருந்து மூன்றாம் மாதத்தை பார்த்துட்டு இருக்கார். அந்த குரு பேர்ந்த உடனே தான் பதினெட்டாம் தேதி குரு பேர்ந்த உடனே அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய கிரகங்கள்லாம் பார்க்கும்போது செவ்வாய் ராகுவும் மீனத்தில் இருப்பாங்க, சூரியன் சுக்கிரன் இருப்பாங்க, மேஷத்துக்கு வந்துடுவார். ரிஷபத்துக்கு ரிஷபத்தில் இந்த சூரியன் வந்து மேஷத்தில் சூரியன் ரிஷபத்துக்கு போயிடுவார் வைகாசி மாதத்தில். சூரியனும் குருவும் உட்காந்துருப்பாங்க. எவ்வளோ பெரிய யோகம் பாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அந்த ராகு அப்படியே பார்த்துட்டு இருப்பான் மீனத்துலேருந்து. ஒரே மூணாம் பார்வை, மூணாம் பார்வைக்கு அவ்வளோ பலம் கிடையாது. இருந்தாலும் அசு விஷம் விஷம் தானுங்க. ஒரு பாலில் துணூறு விஷம் கலந்தாலும் விஷம் தானே. அப்போ குருவினுடைய கொடுக்கறதெல்லாம் பால் தானே ஆகும். ஆனால் குரு தன்னுடைய பார்வையில் மீனத்தை இந்த கண்ணியில் அந்த இது கேதுவை பார்க்குறாரு. அந்த தோஷம்லாம் போயிடுறது. தோஷம் போனால் மறுபடியும் மறுபடியும் வந்துட்டே தான் இருக்குது. ஆக மொத்தம் எவ்வளோ குறைபாடு இருந்தாலும் நிவர்த்தி செய்யப்படும். எந்த அளவுக்கு தரித்திரம் சூடிருந்தோ அந்த தரித்திரங்கள்லாம் போயிடும். ரொட்டேஷன் நிறைய பணம் வரும், வியாபாரம் நல்லா இருக்கும். ஒரு பக்கம் நல்ல வளர்ச்சி, ஒரு பக்கம் அழிவு இருக்கும், பாழாகும். இதுதான் அமைப்பு. அதே சமயத்தில் அந்த இந்த இந்த சனீஸ்வரன் தனியாக கும்பத்திலேயே உட்காந்துருப்பார். மே இந்த செவ்வாய் ராவும் உட்காந்து உட்காந்துருக்கார்ல, செவ்வாய் ராவு உட்காந்துருக்கார் மீனத்தில். அப்புறம் செவ்வாயும் கிளம்பிடுவார் மேஷத்துக்கு. அப்புறம் அந்த இந்த ரிஷபம் அந்த ஆனி மாதம் பார்க்கும்போது ஆனி மாதத்தில் ராகு தனியாக உட்காந்துருப்பான் மீனத்தில். அதே சமயத்தில் சனி ஈஸ்வரன் வக்கரமாயிடுறார். சனீஸ்வரன் வக்கரம் ஆகிடுறது பாருங்க. ஒவ்வொரு ஒரு மாதத்துலேயே வக்கரம், ரிஷபத்துக்கு குரு போனோடனே ஒரே மாதத்துல வக்கரம் ஆகிடுறது. ஆ வக்கரமானால் சனீஸ்வரன் பலம் போய்டுன்னு வச்சுக்காதீங்க. மனுஷனுக்கு அடிக்க அடிக்க தான் ஆக்ரோஷம் ரோஷம் வரும். சனீஸ்வரனுக்கு எப்போ பார்த்தாலும் அழுத்தி அடித்து நசுக்கினால் கண்டபடி நாசம் பண்ணிடுவார். பிரளய சமுத்திரத்தில் இருக்க இந்த ராட்சசர்கள் பண்ணுற கூத்து பண்ணுற வெளிநாட்டு ப மத்திய கிழக்கு ஏசியா ஆசியாவில் நடப்பாடப்பட்டிருக்கு. அந்த மாதிரி சூழ்நிலை சனீஸ்வரர் வக்கரமானா வரும். இங்கே நாட்டுக்குள்ளே தான் ஒருத்தனை கொள்ள அடிச்சுப்பானுங்க, நாசம் பண்ணிப்பானுங்க. ஆனால் அதனுடைய பார்வை நேரம் எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா மூன்றாம் பார்வை சனீஸ்வரனுடைய பார்வை, ஏழாம் பார்வை, ப பத்தாம் பார்வை இருக்குது. பத்தாம் பார்வை பார்த்தோன்னா அங்கிருந்து வரும்போது மிதுன மாதம் சொல்லக்கூடிய அந்த மாதத்தில் வரும்போது துலாத்தில் வரும். இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ எவ்வளோ பிரச்சனைகள் உண்டாகிறதோ அங்கே அவ்வளோ வரும். குரு பார்வையே இருக்காது. அப்படி என்ன ஆகும் இப்போ? குரு தான் தோஷத்தை போக முடியும். குரு எந்த நிலையில் இருந்தாலும் தன்னுடைய பார்வை மூலம் தோஷத்தை விளக்கும் சக்தி அவருக்கு மட்டும்தான் இருக்குது. அவர்கிட்ட தான் எல்லாமே இருக்குது. புதையல் அவர்கிட்ட தான் இருக்குது. அப்பேற்பட்ட குரு பலமாக எல்லா நவகிரகங்களும் செய்யறது. சுக்கராச்சாரியாரும் புதனும் தொடர்ந்து தன்னுடைய வேலையை மடமடான்னு விடுவாங்க. இந்த சுக்கிரனும் புதனும் மாற்றி மாற்றி உடனே ரிஷபத்துக்கு போயிடுவாங்க. அப்புறம் தான் செவ்வாய் மேஷத்துக்கு வந்து திருப்பி வந்து ரிஷபத்துக்கு போவார். அதுக்கு முன்னாடி இவர் ரெண்டு பேரும் ரிஷபத்தில் போடுவார். இப்போ சூரியன், புதன், சுக்கிரன். அப்புறம் செவ்வாய் வந்து ஜாயின் பண்ண உடனே குரு ரிஷபத்துக்கு வந்த உடனே இந்த புதனும் சுக்கிரன் உடனே ப உடனடியே நாலே நாள் உடனடியாக போயிடுவாங்க, மிதுனத்துக்கு போயிடுவாங்க. இப்படி ரெண்டு பேரும் புதனும் சுக்கிரன் தொடர்ந்து செய்யப்படும் போது செவ்வாய் ரிஷபத்துக்கு போன பிறகு ரொம்ப ஒரு அப்படியே நின்றுடுவார். இப்போ குருமங்களையும் தொடர்ந்து வரும். இப்படிலாம் யோகங்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இது பார்க்கும்போது கொஞ்சம் பிரச்சனைகளுக்கு உள்ளானாலும் கடைசியில் போ போ குருவுக்காக எந்த அளவுக்கு தியாகம் பண்ணுறாங்க பார்க்க நவகிரகங்கள்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நான் உள்ளதுக்கு போச்சுன்னா அவன் ஒன்றும் இல்லாத போடுந்தாங்க. இந்த நவகிரகங்களுக்கு அரவணையாக இருக்கிறது குரு தான். குரு மூலம் தான் எல்லாம் கிடைக்க முடியும். நேரடியாக எந்த நவகிரகம் கொடுக்க முடியவே முடியாது. சூரியன் தொடர்பு பண்ணால் யோகம் வரும் தவிர கிடைக்கணும் அவசியம் இல்லை. சந்திரன் குரு யோகங்கள் ஒன்றும் அவசியம் இல்லை. குரு தொடர்பு இல்லாத ஒழிய எதுவும் ஒன்றும் வச்சுக்க முடியாது.
செல்லம் வந்தாலும் சரி, நான் நாக்க அழிக்க வேண்டியதுதான். செக்யூரிட்டி செக்யூரிட்டி கிடையாது, சேஃப்டி கிடையாது, ஒன்றும் கிடையாது, இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன் வராது, எது ஒன்றும் பிரயோஜனம்? நல்லா இருந்த பிரயோஜனம்? வாழ்க்கைக்கு வசதிகள் இருந்து வாழ்க்கை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை, சரீரம் பாழாயிடும். அப்புறம் ஒத்தும் யாரும் ஒத்துழைக்க மாட்டாங்க. இந்த இதெல்லாம் வந்து குரு மட்டும்தான் போக்க முடியும். அதனால தான் குருக்கு இவ்வளோ ஆள் தான். பகவானே வந்தாலும் குருக்கு மரியாதை கொடுப்பார். சாந்திபினி மட்டும் இங்கே ராமானுஜர் வரும்போது யாதவ பிரசாதர், ஒருத்தர் சங்கரர் வரும்போது கோவிந்த பகவதார், இப்படிலாம் ஒருத்தருக்கும் ஒருத்தருக்கும் மத்வாச்சாரியர் அவருக்கும் குரு மூலம் தொடர்பு இல்லாத நாடு இந்த நாடும் கிடையாது. நம்ம நாட்டில் குரு தொடர்பு வச்சா தான் முடியும். ஒவ்வொரு குடும்பத்திலும் குடும்பத்தில் ஒரு தெய்வங்கள் இருப்பாங்க, பரம்பரையாக இருக்கும். அது மறந்துடாதீங்க, அது வந்து ஃபாலோ பண்ணுங்க சொல்லி இன்னுமே அடுத்தடுத்து குரு பயிற்சியினுடைய ஒரு மாத பலன்கள் பார்ப்போம். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகரம்னா தை மாதத்துக்குள்ள மகரம், அதாவது சிகம் மாதிரி ஒளி வெடி விளக்கும்பாங்க பேர். தை மாதம் வந்து வழி பிறக்குன்றாங்க இல்லையா, தை மாதத்தில் அதெல்லாம் பிறந்தவங்க உண்மையிலே யோக்கிய பலம் எப்போதுமே ஒரே ஹா தை மாதத்தில் அந்த மாதம் சொல்லக்கூடிய மகரத்தில் இருக்கிற நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னாலே சூரிய நட்சத்திரம், சந்திர நட்சத்திரம், செவ்வாய் நட்சத்திரம், இதே மாதிரி அங்கே இருக்கிற மாதிரியே சிவத்தில் இருக்கிற மாதிரியே. அதோட வேடிக்கை குருவனுடைய பாறை கிடைக்கும். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அட்டகாசமாக வச்சிருக்கு, கவலையே இல்லை. உங்க பொன்னான வாழ்க்கைங்க. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், அந்த மகரம் உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல காலம் வந்துருத்துனாலே சமுதாயத்தில் அவன் நல்ல காலம் கொடுக்கணும். நல்ல காலம் வந்து பிரயோஜனம் இல்லை. சமுதாயத்துக்கு தகுந்த மாதிரி இவங்க மாறணும்னா அதை மாற்றணும். காலங்கள் மாற்றினா தான் சமுதாயத்தில் இவங்க அந்தஸ்தில் வர முடியும். நாமளே மேலே முயற்சி பண்ணணும்னா வரவே வர முடியாது, ஜீரோ. அதுக்காக தான் இந்த மாதிரி அமைப்பில் இந்த ஜோடியாக் பெல்ட் அமைப்பில் செமத்தியாக கொடுத்து மகரம் கும்பம் ரெண்டுமே நல்லா இருக்குது. இந்த மகரத்தோடு கும்பத்தோடு மகரம் நல்லா இருக்குது. மிதுனத்துக்கு போன அப்புறம் தான் குரு ம கும்பத்து நிறைய கொடுப்பார். இப்போதைக்கு டைம் இருக்குது, இப்போதைக்கு கொடுக்குற நிறைய இல்லைன்னு சொல்லலை கும்பத்துக்கு. இந்த மகரத்துக்கு பொறுத்த வரைக்கும் அட்டகாசம். அதை விட தேடிக்க மீனத்து கும்ப கும்பத்தில் உட்காந்து சனீஸ்வரர் ரெண்டாம் வீட்டில் உட்காந்துருக்கார் வக்கரமாகி. அசுத்தம் என் உடம்புல இருந்தாலும் அசுத்தம் தானுங்க, என்ன என்ன பாதிக்கும்? கை கழுவிட்டு வரலாம், கர்மத்தை விட கை கழுவிட்டு வருது. அதுக்குன்னு கர்மம் படித்த சனீஸ்வரன் கண்ணுக்கு உடச்சிட்டு ஒரு மாதிரி, காலை உடச்சி நொண்டி, இதெல்லாம் பா உபாதி, நீ மருந்தே அவன் தான், யாரையும் அவன் தான் அப்படின்னு என்ன பண்ணுறது? எப்படி அவன் உடம்பு கூணு குருடு கொதி எல்லாரும் மூச்சு தூக்குவாங்க, அவர் கலகலன்னு கல்ச்சரே இல்லாத அப்படின்னா ஒரு வார்த்தை கேட்கும், சம்மந்தம் நடத்துறதில்ல, டீசன்ட் தெரியாது சனீஸ்வரன். எல்லாரும் ஒரே மாதிரி பார்க்க வந்தோம். நல்ல ஆத்மா தான், ஆணும் தான், அதை இது புரிஞ்சுக்கிறது யாரும் கிடையாது. ஆனால் எப்போதும் நமக்கு இது போதும், ஆனால் வேண்டாம் அந்த மாதிரி எல்லாம் வேணாம் அப்படின்னு அவங்களாம் ஒரு நிலைக்கு வந்தால் நல்லா ஹாப்பியாக இருக்காங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. அவங்களுக்குன்னு சமுதாயம் இருக்குது, வாழ்ந்துன்னு ஒரு பிரச்சனையும் இல்லை. இதுக்காக அதுக்காக அவங்கள மாற்றி அதெல்லாம் நம்ம பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு அவனுக்குள்ள ஒரு இது ஒரு பெட்டர் லைஃப் அவங்களுக்கு இருக்கும்போது நான் எதுக்கு அதெல்லாம் போகணும்? ஆக எல்லா காலத்துலையும் உழைப்புக்கு அஞ்சாதவன் இல்லை, உழைப்பு எப்போதும் கை கொடுக்கணும். உண்மை உண்மை உண்மை.
இப்போ நீங்கள் பார்க்கலாம், குழந்தைக்கு பால் கொடுக்குறதுலேருந்து கிளாஸ் நடத்த வேண்டியிருக்கு தாய், இது ஒரு பாடம், அது கிளாஸ். வெளிநாட்டுக்காரர் பண்ணால் தான் நம்ம தலை சிகாயத்துலேருந்து வெளிநாட்டிலேருந்து இந்த என்னென்ன மேக்கப்லேருந்து இதெல்லாம் புடவை எப்படி கட்டுறது கொள்வது என்னென்ன பண்ணுறது, இதெல்லாம் ஒரு பெரிய ஆர்கிட் ஆர்கிடெக்ட். நம்மளெல்லாம் வந்து பெரிய வியாபாரம் பண்ணுறது, ட்ரெஸ்ஸிங் மேக்கர்ஸ், ஃபேஷன் ட்ரெண்ட். வண்டி ஓட்டுறது கற்றுக் கொடுக்கலாம், அதுக்காக வாழ்க்கை குடும்பத்தை கற்றுக் கொடுக்க முடியுமான்னு இதெல்லாம் ஒரு பாடம் வந்துருச்சு இப்போ. அதனால் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பக்கத்தில் எப்படி படுத்துக்கிறது கிளாஸ் நடத்தாமல் இருக்கணும், அது பெரிய விஷயம். குழந்தைக்கு படுத்துன்னு பால் கொடுக்குறது, நெத்து செத்து போடுறது, ஆள் அடைக்குது, அதுக்கு எப்படி அம்மா சொல்லிக் கொடுப்பா. இப்போ தனி கிளாஸ் நடத்துறது அம்மாக்கே சொல்லிக் கொடுக்கலாம். இப்படிலாம் இந்த ப்ரெக்னன்சி இப்படி இந்த காலத்தை எப்படி பண்ணுறது அதெல்லாம் தாய்க்கு தெரியும். இப்போ தெரியாது, டாக்டருக்கு தெரியாது. என்னால் அதுக்குன்னு பெரிய தனி கிளாஸ் வச்சுக்கணும். வெளிநாட்டு system, how to handle the husband, how to handle the wife, how to handle situation family, அதை எப்படி சமாளிக்கணும், அதுக்கெல்லாம் கிளாஸ் நடத்துவாங்க எல்லாமே. ஸோ இதை மாதிரிலாம் நல்ல வந்திருக்கு. ஆக உங்களுக்காக தான் இதெல்லாம் கொடுத்துருக்கு. நம்ம நிலையை தகுந்த மாதிரி அவனை கீழே இறக்கினாதான் நம்ம நம்ம உயர போக முடியும். ரெண்டு கோடில் நான் குந்துனூறு தான் இருப்பேன், போக மாட்டேன்னா உன்னோட சின்னதாக ஆக்கினாதான் நீ உயர இருப்ப. அந்த மாதிரி அந்த மட்டமான அந்த அடிப்படையே இல்லாத சமுதாயத்தை பாழ் பண்ணிவிட்டு உங்களை நேர்த்திக்கிறான். புரியுதுல்ல? உங்களை உயர்த்தி நிற்கிறார். தாய்ஸ்தானம், சனீஸ்வரர் ஸ்தானன்றது சாய்ஸ்தானம் உண்மையில். கர்மங்களை போக்குறதுக்காக அவர் கண்ணு அது மாதிரி படைச்சிருக்காங்க. எப்படி தான் இப்போ நம்ம கர்மத்தை நோக்கணும்? கர்மங்களை போகிறது வழி மெத்தேடு கொடுக்கணும்ல. அதுக்கு போகிறதுக்கு வரத்துக்கு உண்டாக்குறதுக்கு அவன் பண்ணாதான் முடியுன்றதுக்காக அவன் அதுக்காக அவனும் பாதிக்கப்படணுமா? ஆடை வெட்டுறவன் வெட்டி சாப்பிட்டு கறி பண்ணுறவன்னா அதுக்காக அவன் பண்ணுறான்றதுக்காக அவன் பாவம் பண்ணுறான் அர்த்தம் இல்லை. அதுக்காக அவன் வாழ்க்கை அப்படியே போன அர்த்தம் இல்லை. பிரியாணி ஆகணும் அவசியம் இல்லை. அந்த தொழிலில் இருக்கிறதுக்காக தொழில் ஒரு அமைப்பு பகவான் கொடுத்துருக்கான்றதுக்காக அவங்களெல்லாம் அப்படியே இருக்கணும் அவசியம் கிடையாது. அதனால் இதெல்லாம் அர்த்தம் இல்லாத ஒரு புரிஞ்சுக்கிட்ட ஒரு வாழ்க்கையின் தத்துவத்தை புரிஞ்சுக்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை, ஏறவே ஏறாது யாருக்கும். ஆக சனீஸ்வரர் மகரத்தில் இருக்கிறவங்க விடிகாலம் வந்துருதுன்னு அர்த்தம். எல்லாருக்கும் எல்லாருக்கும் விடிகாலம், இந்தாட்டி அவங்களுக்கே விடிவு காலம். எல்லாருக்கும் விடிவு காலம் கொடுக்குற சனீஸ்வரனு தனக்கு விடிகாலம் உண்டாக்கிக்கணுமா? அதுக்கு தான் பகவான் இந்தாட்டி குருவனுடைய இது உச்சிக்கு ரிஷபத்துக்கு போகிறோன்னே தூக்கிடுவார் சனீஸ்வரன். அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணிருக்காங்க பாரு எல்லாத்துலேயும். அந்த அடிப்படை செய்யக்கூடிய சா சமையல்லேருந்து ஃபிஷ்லேருந்து ஹோட்டல்லேருந்து டூரிஸ்ட்லேருந்து அப்புறம் ட்ரெஸ் மேக்கிலேருந்து மருந்துலேருந்து தானியத்துலேருந்து உபயோகத்துலேருந்து என்னென்ன உண்டோ கனிவடத்துலேருந்து எல்லாத்துலேயுமே சனீஸ்வரனுடைய பெரிய பங்கு இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி தொழில்கள்லாம் உண்டாக்கிட்டே வர்றார். அடிப்படை கல்வி தாய் தான் முதல்ல. அந்த லெவலில் இருக்கிற ஒரு கிளாஸ் நடத்துகிறார். இன்னும் வயிற்றுக்குள்ளே இருக்க குழந்தை கூட பிரகலாதன் எப்படி க நாரதர் மூலம் கற்றுண்டாரோ அந்த மாதிரி நிலவெல்லாம் வரப்போகுது. அதுதான் அதுக்காக சனீஸ்வரருக்கு நன்றி சொல்லணும். அவருக்கு சந்திரன் கொடுத்த குருக்கு நன்றி சொல்லணும். குருக்கு சொ தொடர்புனால்தான் சனீஸ்வரன் இந்த அளவுக்கு மேலே வர முடியுது. அறிவு செயல்பாடு, அறிவுத்திறன் செயல்பாடு கூடினாதான் எல்லாரும் வாழ்க்கையில் மாற முடியும். இல்லைன்னா அசமந்து அன்னபிரயோஜனம் இது இருந்தாலும் அசமந்து. சாமர்த்தியம் இல்லைன்னா ஒன்றும் இல்லை. சாமர்த்தியம் கை கூடணும்னா அறிவு திறன் நல்லா திறக்கணும், மற்றவங்க அட்ராக்ட் பண்ணணும், செயல்படணும், அதான் ஒர்க் பண்ணணும். டைம் எலிமெண்ட் அதான் கரெக்டாக இருக்கணும். டைம் எலிமெண்ட் சனீஸ்வரன் கிடையவே கிடையாது. நாளைக்கு தானே, நாளைக்கு தானே, ஐயோ மறந்து போச்சு, பரவாயில்ல இன்னும் பண்ண போகலாம். சனீஸ்வரன் டைம் எலிமெண்ட்டு பார்க்கணும். இப்படி ஒரு காலத்தில் சனீஸ்வரன் சம்மந்தப்பட்ட அந்த நட்ச சூரிய நட்சத்திரம், சந்திர நட்சத்திரம், செவ்வாய் மூணு பேர் பாருங்கள், இந்த இடத்துல பாருங்க. விடிவெள்ளி அப்படிம்பாங்களே, அந்த அமைப்புக்கு தான் உண்டாக்கியிருக்கான். அப்பேற்பட்ட ஒரு நிலையில் வரும்போது இவங்களுக்கு இந்த சொல்லக்கூடிய அந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது அந்த ஆடி மாதம் வரும்போது கடகத்தில் போயிடுவார் எல்லாமே. பாருங்கள், ராசிக்கு அட்டகாசமாக தொடர்பு வருது பாருங்கள். அந்த ச புதனும் சுக்கிரனும் உட்கார்ந்துருப்பாங்க. அந்த புதன் சுக்கிரன் முக்கியமானது மகரத்துக்கு. புதன் வந்து பாக்யாதிபதி மட்டுமில்லை, ஆறாம் வீட்டு அதிகாரி. சுக்கராச்சாரியார் வந்து பூர்வ புண்ணியாதிபதி. அது மட்டும் இல்லை, சுக்கிரர் வந்து பத்தாம் வீட்டு அதிகாரி. இப்படிலாம் இருக்குது. அவர் நேர சப்தமத்தில் கடகத்தில் உட்காந்துட்டு ரெண்டும் உட்காந்துட்டு கேது நாசம் பண்ண உடனே சுச்சுக்குன்னு கேது போட ஒருவே ஆக்கி சூரியன் உட்காந்துருக்கான். இப்போ சூரியன் புதன் சுக்கிரன் பாருங்க எப்படின்னு பாருங்க. சூரியன் அஷ்டமாதிபதினு நினைக்காதீங்க. இப்போ சொன்னேன், அங்கேயா உட்காந்துருக்கார் சூரியன். உட்கார்ந்த சூரியனுடைய பாறை நேரடியாக வாங்கக்கூடாது, சைடில் தான் நின்று பார்க்கணும். சூரியனை கண்ணு போடும், அஸ்திரங்கள் அந்தரங்கள்லாம் போடணும், அது மாதிரி இருக்குது. அதனால் எப்போ சூரியன் ஸ்ட்ரைட்டாக இருக்க மாட்டான், அந்த சைடாக தான் பா கிழக்கு தென்கிழக்கு வடக்கு இப்படி தான் நேரடியாக வராது. பூமியே இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு அப்படி சொன்னால் தான் புரியும் நினைக்கிறேன். அதனால் நல் உங்களுக்கு அந்த மாதிரி சூரியன் எட்டாம் வீட்டுக்கு நல்லது. எட்டாம் அதிகாரியாக இருக்கார், அவ்வளோதான். கெடுதல் பண்ணணும் அவசியம் இல்லை. அவருக்கு எங்கே இருக்கோ அது நம்ம போகணும். முதலாளி எப்படி இருக்கோ தந்து நம்ம போகணும். வேலைக்காரர் தந்தா முதலாளி வரமாட்டார். அதுக்காக தான் எட்டாம் வீடு சூரியன் வச்சுருக்கிறது. அவர் முதலாளி. களத்திரமாக சந்திரன் ஏன் வச்சிருக்காரு? சந்திரன் ஒரு நாளே அங்கே இருக்கவே மாட்டான், ரெண்டரை நாளில் சுற்றிட்டே வந்துட்டு இருக்கணும். சூரியன் ஒரு மாதத்துக்கு இருக்கும், அதுவாது பரவாயில்ல. ஸோ இப்படி ஒரு அமைப்பில் ஜோடியாக் பண்ணி பார்த்து பார்த்து பண்ணிருக்காரு காலபுருஷன். அப்பேற்பட்ட நிலையில் இருக்கும்போது மகரத்து சனீஸ்வரனுக்கு ரெண்டாம் வீட்டில் உட்காந்து உட்காராமாகி சிம்மத்தை பார்க்குற அளவு பாக்கியம் வருது. அதே கடகத்துக்கு செவ்வாய் உட்காரும்போது அங்கே அவர் பார்க்குற பாக்கியம் கிடைக்கிறது. செவ்வாய் யாருன்னா லாபாதிபதி மட்டுமில்லை, நான்காம் வீட்டு அதிகாரி. எல்லாம் தொடரும் வருது. அடுத்து அதே மாதிரி வரும்போது குரு குருமங்கள யோகம் வரணுமேன்னா வருதே. சனி செவ்வாயும் கு குருவும் சேர்ந்து பார்க்கும்போது பாக்கியஸ்தானத்துக்கு கிடைக்கிறது. மகரம் பாக்கியஸ்தான் ரிஷபத்திலேருந்து.
ரிஷபத்துக்கு தர்ம கர்மாதேவ சனீஸ்வரன் தான் இருக்கார். அப்போ அவ செய்ய மாட்டாரா? முதலாளி செய்ய மாட்டாரா? அங்கே போய் குரு உட்காந்துருக்காரு. குரு யாருன்னா வீதி ஸ்தானாதிபதி, அயனசயன போக ஸ்தானாதிபதி, அங்கிருந்து கொடுக்குறாரு. ஸோ இதெல்லாம் ஒவ்வொரு இதுக்கும் அதை நம்ம அளந்து பார்த்து எப்படி ப்ரோக்ராம் பண்ணான்னு இந்த கிரகநாதர்களை தந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருக்காரு. குரு பாழாகாமல் இருந்தார். குரு வக்கர நிலையும் பாழாகலை, சனீஸ்வரன் வக்கர நிலையும் தன்னை இம்ச மற்றவன் இம்சப்படுத்தாமல் எவ்வளவோ இது பண்ணுறான். எவ்வளவோ நல்ல விஷயங்கள் அமைப்பில் கொடுத்துருக்கு. பாம்புகள் என்ன புத்தி பண்ணாலும் அது கர்மத்தை பூரா அது பண்ணாலும் அதை திருப்பி அடக்கி ஆள்ற அளவுக்கு எப்படி பண்ணுறான்னு புதன். இந்த புதன்லாம் வக்கரமான ஒரே மாதத்துல உள்ளே வந்துடுறாரு. ஆடி மாதத்தில் பண்ணிட்டு ஆடி மாதத்துல உள்ள வந்துடுறாரு. அதே மாதிரி சுக்கராச்சாரி அதோட வேகம் பங்குனியில் தான் பண்ணுவார், அக்கிரமாவார். போயிட்டு திருப்பி கீழே வருவார், மறுபடியும் என்ன பண்ணுறது? செவ்வாயும் அப்போ தான் இன்னொரு வக்கரமாக கீழே மேலே போகும். அப்போது வக்க வக்கரமாகும். பங்குனி மாதத்தில் வக்கரமாகும் மூணு செவ்வாய். இது மாதிரி மேலே வக்கரமாயிட்டு மேலே இந்த வக்கரம் கீழே மறுபடியும் வந்துடுவார், திருப்பி மேலே போவார். புதன் அப்படியே புதன் வந்து வக்கரமாகி திருப்பி கீழே வர போவார். பங்குனி அதே பங்குனி மாதம் பங்கு கும்ப மாதத்தில் வர போவார். இப்படி அந்த நெருக்கடி நெருக்க மா ஏறு நெருங்க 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 புது வருஷம் வரது அத்த வருஷம் வரும் வரும் வரத்து வரைக்கும் விசுவாச வருஷம் வர வரைக்கும் உள்ள ஒரு காலத்தை பார்க்கும்போது வெரி ஃபாஸ்ட்டாக நான் அந்த கடைசியில் ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி ஐப்பசி மாதத்தில் புரட்டாசி மாதத்தில் ஐப்பசி மாதத்தில் கிரகணம் எந்த குருவுடைய பாறை இல்லாத உருளே இடிஞ்சு போய்டுறது. உடனடியாக ஆக்ஷன் எடுத்து வந்து குடுகுடுன்னு வந்து பார்த்து சனீஸ்வரன் செவ்வாய் சனியை தொடர்பு கொள்வார். சனீஸ்வரன் விருச்சிகத்தை பார்ப்பார். கார்த்திகை மாதம் வந்துட்டுனா சூரியன் புதன் உட்கார்ந்துருப்பார். டைரெக்டாக சப்தத்தில் குரு பார்க்க தொடர்பு வந்துச்சு. மறுபடியும் பழைய விளக்கு ஃபியூஸ் கேரியர் ஃபியூஸ் பண்ணது வந்துடுத்து. திருப்பி மறுபடியும் நல்லா எழுது. ஆனால் மறுபடியும் விருச்சிக மாதத்துலேருந்து தனுசு வாச அந்த முடிகிற வரைக்கும் பிரமாணமாக நவகிரகங்கள் மகா ஒத்துழைப்போட அதிகபட்ச சுக்கிரனும் புதன் தான். பார்த்துக்கோங்க, சனீஸ்வரருக்கு பாக்யாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி கடைசி வரை செய்கிறாருன்னா நீ என்ன ச சனீஸ்வரனுடைய பெருமையாக சொல்கிறது? அதனால் எப்பேற்பட்ட அனுகூலத்தை ஆசீர்வாதத்தை பெற்ற குருவனுடைய ஆசீர்வாதத்தை வாங்கி கொடுத்த அத்தனை பேருக்கும் அந்த நன்றி சொல்லி நீங்கள் தொடர்ந்து அனுபவிக்கணும்னு பிரார்த்திக்கிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.